Sabarimala Ayyappan கோயிலில் அனைத்து வயது பெண்களும் நுழையலாம் என இந்திய உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பிறகே சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள் மாதவிடாய் ஏற்பட வாய்ப்புள்ள பத்து முதல் ஐம்பது வயதுக்குட்பட்ட பெண்கள் நுழைந்துள்ளதாக கோயிலுக்குள் பெண்கள் நுழைய எதிர்ப்பு தெரிவிப்பவர்களால் தகவல் பரப்பப்பட்டு வருகிறது. எனினும் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே ஐயப்பன் கோயிலை நிர்வகிக்கும் திருவாங்கூர் தேவசம் போர்டின் அனுமதியுடனே மாதவிடாய் உண்டாகும் வயதுள்ள பெண்கள் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள் செல்ல அனுமதி வழங்கியுள்ளதற்கான ஆதாரங்கள் உள்ளன. இதற்கு அப்பெண்களிடம் நுழைவு கட்டணம் வாங்கப்பட்டுள்ளது மட்டுமல்லாது அதை திருவாங்கூர் தேவசம் போர்டு தரப்பிலேயே நீதிமன்றத்திலும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. பெண்கள் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள் செல்லலாம் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்த பின் அங்கு பல பெண்கள் செல்ல முயற்சித்த பின்னரும் பலத்த எதிர்ப்பு, போதிய பாதுகாப்பின்மை மற்றும் தாக்குதல் சம்பவங்களால் அவர்கள் பாதியிலேயே திரும்பி வர வேண்டியிருந்தது. ஜனவரி இரண்டாம் தேதி அன்று அதிகாலை சுமார் மூன்று நாற்பத்தி ஐந்து மணி அளவில் காவல்துறை பாதுகாப்புடன் கோயிலை அடைந்த பிந்து, கனகதுர்கா என்ற ஐம்பது வயதுக்கும் குறைவான இரண்டு பெண்கள் பதினெட்டாம் படி வழியாக செல்லாமல் விஐபிக்கள் செல்லும் வழியாக ஐயப்பன் கோயிலுக்குள் நுழைந்து வழிபட்டனர். இந்த இரு பெண்களும் கோயிலுக்குள் நுழைந்ததை தொடர்ந்து கேரளா மட்டுமல்லாது நாட்டின் பிற பகுதிகளிலும் கோயில் நுழைவுக்கு எதிரான மற்றும் ஆதரவான போராட்டங்கள் நடந்து வருகின்றன. சமீபத்திய போராட்டங்கள் அனைத்திலும் இதுவரை சபரிமலை கோயிலுக்குள் பெண்கள் நுழைவது முதல் முறை என்பது தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. சில ஊடகங்களும் மாதவிடாய் வயதில் உள்ள பெண்கள் நுழைவது இது வரலாற்றிலேயே முதல் முறை என்று செய்தி வெளியிட்டுள்ளன. இது உண்மைதானா என்று ஆராய்ந்தது பிபிசி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெளியான ஜன்மபூமி மலையாள நாளிதழில் தேவசம் போர்டின் ஆணையராக இருந்த சந்திரிகா என்பவரின் பேர குழந்தைக்கு முதல் முறை உணவூட்டும் நிகழ்வில் அக்குழந்தையின் தாயான சந்திரிகாவின் மகள் இருக்கும் படம் வெளியானது. இதையடுத்து பெண்கள் நுழைய தாங்கள் ஆதரவளிக்கவில்லை என இரண்டாயிரத்தி பதினாறில் உச்ச நீதிமன்றத்தில் வாதிட்ட திருவாங்கூர் தேவசம் போர்டுக்கு எதிராக எஸ் மகேந்திரன் என்பவர் கேரள உயர் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அது S Mahendran versus the secretary Travancore Devaswom Board and others A I R one nineteen ninety three Kerala forty two. இந்த மனு உயர்நீதிமன்றத்தால் பொதுநலன் வழக்காக மாற்றப்பட்டது.
தேவசம் போர்டு மீது அந்த வழக்கில் அவர் சாட்டியிருந்த குற்றம் இளம் பெண்கள் சபரிமலை கோயிலில் வழிபட அனுமதிக்கப்பட்டனர் என்பதுதான். தாம் ஆணையர் பதவியில் இருந்தபோது அந்த நிகழ்வு நடந்ததை சந்திரிகாவும் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டார். அவர் ஆணையர் பதவியில் இருந்தார் என்பதால் முறைகேடாக மாதவிடாய் வயதில் உள்ள பெண் ஒருவருக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. அதே நாளில் பிற குழந்தைகளுக்கும் முதல் முறை உணவூட்டும் நிகழ்வு நடந்தது என்று அப்போது நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. அந்த சடங்குகள் நடந்த தேவசம் போர்டால் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் அனைவரிடமும் வசூலிக்கப்பட்டது. ஐயப்பன் மீது எனக்கென்ன கோபம்? ஓர் இளம்பெண்ணின் ஆதங்கம், பொதுமக்களின் உரிமை எதுவும் பாதிக்கப்படவில்லை என்பதால் இந்த மனுவை தாக்கல் செய்த மனுதாரரின் உரிமையை தனது எதிர்மனுவில் கேள்வி எழுப்பிய தேவசம் போர்டு அந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கூறியது. அந்த வழக்கின் விசாரணையின் போது திருவாங்கூர் தேவசம் போர்டு தரப்பில் கேரள உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த பிரமாண பாத்திரத்தில் பத்து முதல் ஐம்பது வயதுள்ள பெண்கள் குழந்தைகளுக்கு முதல் முறை உணவூட்டும் நிகழ்வில் கலந்து கொள்ள சபரிமலை கோயிலுக்குள் அனுமதி வழங்கப்பட்டது ஒப்புக்கொள்ளப்பட்டது. அவர்களுக்கான கட்டணங்களுக்கு தேவசம் போர்டு தரப்பில் ரசீதும் வழங்கப்பட்டுள்ளது. பாரம்பரிய நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு வந்தாலும் சில அரிதான நேரங்களில் பெண்கள் அனுமதிக்கப்படுவது தெரிய வருகிறது என அந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற அமர்வு கூறியது. மண்டல பூஜை, மகர விளக்கு பூஜை மற்றும் மலையாள புத்தாண்டு நாளான விஷு ஆகிய சமயங்களில் பத்து முதல் ஐம்பது வயது வரையிலான பெண்கள் சபரிமலை செல்ல அனுமதிக்கப்படாவிட்டாலும் மாதாந்திர பூஜைகளுக்காக கோயில் திறக்கப்பட்ட சமயங்களில் கோயில் நிர்வாகத்தால் எந்த வயது வேறுபாடும் இல்லாமல் பெண்கள் அனுமதிக்கப்பட்டது அந்த வழக்கு விசாரணையில் தெரியவந்தது. எனினும் நீண்ட காலமாக பின்பற்றப்படும் வழக்கம் உள்ளிட்ட காரணங்களை கூறி பத்து முதல் ஐம்பது வயதுள்ள பெண்கள் சபரிமலைக்குள் நுழைய கேரள உயர்நீதிமன்றம் தடை விதித்தது. பத்து முதல் ஐம்பது வயதுள்ள பெண்கள் நுழைய தடை விதிக்கப்படுவது அரசியல் சாசன சட்டத்துக்கு முரணானதல்ல என கேரள உயர்நீதிமன்றம் அந்த வழக்கின் தீர்ப்பில் கூறியிருந்தாலும் மாதாந்திர பூஜைகளுக்காக கடந்த இருபது ஆண்டுகளாகவே பெண்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர் என அதே தீர்ப்பில் கூறியிருந்தது. மலையாள ஆண்டு ஆயிரத்தி நூத்தி பதினைந்தில் திருவாங்கூர் மன்னர் மற்றும் அரசி அந்த கோயிலுக்குள் சென்றதாக குறிப்பிடும் இந்த தீர்ப்பு பண்டைய நாட்களில் பெண்கள் கோயிலுக்கு செல்ல தடையில்லை, எனினும் அதிக எண்ணிக்கையில் கோயிலுக்கு பெண்கள் செல்லவில்லை என்று அந்த தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. கடந்த நாற்பது ஆண்டுகளில் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு பெண்கள் கோயிலுக்கு செல்லும் முறையில் பெரும் மாற்றம் நிகழ்ந்துள்ளது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. மாதவிடாய் வயதில் உள்ள பெண்களையும் கட்டணம் வாங்கி கொண்டு சபரிமலைக்குள் நுழைய அனுமதித்த அதே சபரிமலை தேவசம் போர்டு இரண்டாயிரத்தி பதினாறில் பெண்கள் நுழைவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு நிலை எடுத்திருந்த தேவசம்போர்டு அதற்கு மாறாக இரண்டாயிரத்தி பதினாறில் உச்ச நீதிமன்றத்தில் கூறியது. அதன் உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகத்தில் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாக இருக்கலாம். டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் சபரிமலை செல்ல முயன்ற பெண்கள் குழுவினர் தாக்குதலுக்கு உள்ளாகினர். விரதம் இருக்காத பெண்களும் கடந்த காலங்களில் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள் நுழைய தேவசம் போர்டால் அனுமதி வழங்கப்பட்டிருந்தாலும் நாற்பத்தி ஒரு நாட்கள் தொடர் விரதம் இருக்கும் பெண்கள் மட்டுமே உள்ளே நுழைய முடியும் என இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் கூறப்பட்டிருந்தது. நவம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அன்று வெளியிடப்பட்ட அறிவிக்கையின்படி ஏற்கனவே உள்ள வழக்கங்கள் மற்றும் கோயிலின் புனிதத்தன்மையை காரணம் காட்டி பத்து முதல் ஐம்பத்தைந்து வயதுள்ள பெண்கள் சபரிமலை கோயிலுக்குள் நுழைய திருவாங்கூர் தேவசம் போர்டு தடை விதித்திருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சபரிமலை கோயிலில் ஒரு கொடிமரம் நடப்பட்ட நிகழ்வில் பழைய வழக்கங்களில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் கே பரிபூர்ணன் மற்றும் கே பி மாரார் ஆகிய இரு நீதிபதிகள் கொண்ட அந்த அமர்வின் தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாது கோயில் வழக்கங்களில் சபரிமலை தந்திரியின் ஆலோசனையின் பேரில் அப்போது பல மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த தீர்ப்பு கூறுகிறது. எனவே இரண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகே மாதவிடாய் வயதுள்ள பெண்கள் முதல் முறையாக சபரிமலை கோயிலுக்குள் நுழைந்தனர் என்பது உண்மையான தகவல் இல்லை.